வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. இந்த குரோதி வருட குரு பெயர்ச்சியானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு தங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட வகையில் சில நோய் நொடி உபத்திரவங்களை கொடுக்கலாம், இருந்தாலும் நிவர்த்தியாகும். தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதி குரு பகவான், பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானாதிபதியும் ஆகிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பார்த்தா அஞ்சு குடியவனோடு பரிவர்த்தனையாக ஆகிறார். பார்த்தா எங்கெங்கேயோ பொண்ணு தேடிக்கிட்டு இருந்திருப்பாங்க, பார்த்தா பக்கத்தில் உடனடியாக அமைஞ்சிடும். ரொம்ப காலமாக வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரமாகலாம் தேடிக்கிட்டு இருப்பாங்க, கடைசியாக பக்கத்துலேயே பொண்ணு இருந்து வந்து அமைஞ்சிடும். அதுவும் நல்லா பார்க்குறதுக்கு லட்சணமாக அழகான பொண்ணாக வந்து அமைஞ்சிடும். சொந்தத்தில் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு திடீர்னு சொந்தத்தில் திருமணம் உறுதியாகிடும். அதே போல் பூர்வீக சம்மந்தப்பட்ட வகையில் பல சொத்துக்கள் இருந்து அந்த சொத்துக்களில் வந்து பிரச்சனை உள்ளவங்க ரொம்ப கவனமாக இருந்து பூர்வீக சொத்தை பார்ட்டிஷன் பண்ணிக்கணும், பாக கரார் பண்ணிக்கணும். அல்லது பாக கரார் பண்ணாமல் விட்டீங்களா மறுபடியும் பாக கரார் பண்ணுறது வெகு காலம் ஆகிடும். பூர்வீகத்தை விட்டு இந்த மாதிரி காலங்களில் நிறையா பேர் வெளியில் வருவாங்க. ஆக பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீக்குவாங்க. ஆக அந்த சொத்தை வந்து தன்னுடைய மனைவியினுடைய பெயரில் எழுதுவாங்க, அல்லது தன்னுடைய தாயினுடைய பெயரில் அந்த சொத்தை வந்து எழுதுவாங்க. ஆக சொத்துக்களை தக்க வகையில் வந்து தக்க வச்சுக்கிறதுல, மேற்கொண்டு அதை சரிப்படுத்துறதுல இந்த காலம் உங்கள் காலம் வெகு பாக்கியமுள்ள காலமாகவே இருக்கும். அதே போல் பார்த்தீங்களா வியாபாரம் செய்கிறவர்களுக்கு மிக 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 உகந்த காலம். அதே போல் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு உடல் நலம் சம்பந்தப்பட்ட வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். ஏன்னா பார்த்தீங்களா ராகு செவ்வாய் சம்பந்தம் நிறையா பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி ஏதாவது வேண்டிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு வந்து பார்க்க போனால் குழந்தை பிறக்கக்கூடிய காலத்தில் வந்து ஏதாவது சில மன அலைக்கழிப்பு உருவாகும். அதே போல் உடலில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு ஏதாவது செலவுகள் செய்து புத்திர பாக்கியங்கள் ஏற்படும் மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் வந்து கவனம் இந்த ஒரு விஷயத்தில். மற்றபடி ஒன்றும் ஆட்சாமனம் இல்லை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக மிக உத்தமமான காலமே. அதே போல் பார்த்தீங்களா கார்த்திகை மாதம் தருவாயிலெல்லாம் வந்து உங்கள் தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருப்பார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருப்பார். ஆரம்பத்திலேயும் ஒரு பரிவர்த்தனை, மேற்கொண்டு கார்த்திகையிலையும் ஒரு பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை வந்து பார்க்க போனால் வெகு தன யோகத்தை கொடுக்கும். அதே போல் நிறையா பேர்த்துக்கு அறிமுகமாகுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்களா புதிய ஆடம்பர வண்டி வாகனம் அத்தனையும் வந்து இவங்களுக்கு அமையும். எந்த வயசினராக இருந்தாலும் சரி ஒரு மிடுக்கான தோற்றங்கள் ஏற்படும். ரொம்ப காலமாக நோய் நொடி இருந்தாலும் அந்த நோய் நொடியெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதே போல் வந்து நிறையா பேர் சின்ன சொத்தாக இருக்கும், திடீர்னு விற்று அது பெரிய சொத்தாக வாங்குவாங்க, நல்ல விலைக்கு போகும். கொஞ்சமான நிலத்தை அதிகமான விலைக்கு விற்று அதே மாதிரி அதிகமாக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு பொருளை குறைந்த விலைக்கு வாங்கி ஆண்டு அனுபவிப்பாங்க. அதுக்குண்டான பாக்கிய காலமாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. நல்ல கல்வி வளம் இருக்கும். கண் பார்வையில் வயோதிகர்களுக்கு இருந்த குற்றங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். நிறையா பேர்த்துக்கு பல் சம்பந்தப்பட்ட வகை பிரச்சனை ஏற்பட்டு அந்த பல்லுக்கு சரியான வைத்தியங்கள் செய்து அந்த தொந்தரவுகளை எல்லாம் நீக்கி தெளிவு பெறுவீர்கள். மேற்படி இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் சிறப்பானதே. சிறுவயதிலிருந்து மூத்த வயதினர் வரை, ஆண்களிலிருந்து பெண்கள் வரை சிறப்பான குரு பெயர்ச்சியாக அமையும். சரியாக பாதுகாத்துங்க, பக்கபலமாக வச்சுங்க. உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா பலமான சொத்தை சேர்த்து வைப்பீங்க. ஆக உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசு பணங்களை நல்ல சொத்தாக நீங்கள் வாங்கிக்கிங்க. ஆக மண்மனை எது வாங்கினாலும் அதில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு தான் நீங்கும். ஆக வாங்கும்போது எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனையை நீக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த சொத்தில் இருக்கா அப்படின்னு கண்டறிந்து வாங்குங்க. நிறையா பேர் வெளிநாட்டிலேருந்து வந்து சொத்து வாங்குவாங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஆக அத்தனையும் உங்களுக்கு சாதகமாகும். இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான குரு பெயர்ச்சியே.